பிரதமர் narendramodi யின் பிறந்த நாளுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வாழ்த்து தெரிவித்தார். இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள சமூக வலைதள பதிவில், தனது அசாதாரண தலைமைத்துவத்தின் மூலம் கடின உழைப்பின் உச்சத்தை எடுத்துக்காட்டுவதன் மூலமும் பிரதமர் நாட்டில் சிறந்த இலக்குகளை அடைவதற்கான கலாச்சாரத்தை விதைத்துள்ளார் என்று தெரிவித்துள்ளார். உலக சமூகம் இன்று பிரதமரின் வழிகாட்டுதலில் ஆழ்ந்த நம்பிக்கை வைத்துள்ளதாக கூறியுள்ள குடியரசுத் தலைவர், பிரதமர் நல்ல ஆரோக்கியம் மற்றும் மகிழ்ச்சியுடன் திகழ வாழ்த்தியுள்ளார். மோடியின் தொலைநோக்கு தலைமை நாடு முன் எப்பொழுதும் இல்லாத முன்னேற்றம் மற்றும் செழிப்பின் உயரங்களை அடைய ஊக்குவிக்கும் என்றும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நம்பிக்கை தெரிவித்தார். குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், பிரதமர் narendramodi யின் தொலைநோக்கு தலைமையின் கீழ் இந்தியா உலக அரங்கில் ஒரு முத்திரையை பதித்து வருவதாகவும் வளர்ந்த நாடு என்ற இலக்கை நோக்கி சீராக முன்னேறி வருவதாகவும் கூறியுள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் மோடியை தியாகம் மற்றும் அர்ப்பணிப்பின் சின்னம் என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் கோடிக்கணக்கான நாட்டு மக்களுக்கு பிரதமர் உத்வேகம் அளிப்பவர் என்றும் கூறினார். குடிமக்களின் நலனுக்காக பிரதமர் இடைவிடாமல் அயராது உழைத்து வருவதாக அமித்ஷா தனது பதிவில் தெரிவித்துள்ளார். மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், உலகின் மிகவும் பிரபலமான தலைவரும் இந்தியாவின் பிரதமருமான narendramodi நூற்று நாற்பது கோடி நாட்டு மக்களை தனது குடும்பமாக கருதுகிறார் என குறிப்பிட்டுள்ளார். மேலும் நாட்டின் முன்னேற்றத்திற்காக அசைக்க முடியாத அர்ப்பணிப்புடன் பிரதமர் இருப்பதாகவும் அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். பிரதமரின் தலைமையின் கீழ் இந்தியா வேகமாக தன்னம்பிக்கையை நோக்கி நகர்கிறது என்றும் பல துறைகளில் புதிய சாதனைகளை படைத்துள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். பிரதமர் narendramodi யின் எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளையொட்டி தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள செய்தியில், பிரதமரின் அர்ப்பணிப்பு தேசிய மற்றும் உலகளாவிய மேடைகளில் தமிழ் மொழி, கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்தை பாதுகாப்பதற்கும் ஊக்குவிப்பதற்கும் தமிழை அதன் நீண்டகால வரலாற்று பெருமை மற்றும் கலாச்சார மேன்மையின் சரியான இடத்திற்கு மீட்டெடுத்துள்ளதாக தெரிவித்துள்ளார். கங்கை கொண்ட சோழபுரத்தில் நடைபெற்ற வரலாற்று சிறப்புமிக்க ஆடி திருவாதிரை விழாவில் நடத்தப்பட்ட சோழ பேரரசின் பிரம்மாண்டமான ஆயிரம் ஆண்டு கொண்டாட்டங்கள் தமிழ்நாட்டின் பெருமைமிக்க பாரம்பரியத்தையும் பாரதத்தின் ஆன்மீக மற்றும் கலாச்சாரத்தின் தொடர்ச்சியையும் அதன் முக்கிய பங்கையும் மீண்டும் உறுதிப்படுத்துவதாகவும் ஆளுநர் ஆர் என் ரவி தெரிவித்துள்ளார். மத்திய அமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், நாட்டின் வளர்ச்சியை தன்னிகரற்ற நிலைக்கு பிரதமர் narendramodi கொண்டு சென்றுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். எளிய மக்களின் நலன், விவசாயிகளுக்கான நலத்திட்டங்கள், இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு என்று அனைத்து வகையிலும் நாட்டை வளர்ச்சிப் பாதைக்கு அழைத்துச் சென்றதன் மூலம் நாட்டின் பிரதமர்களில் தனித்துவமிக்கவராகவும் விஸ்வ குருவாகவும் மோடி செயல்பட்டு வருவதாக அமைச்சர் கூறியுள்ளார். தொடர்ந்து மூன்றாவது முறையாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு பழம்பெரும் புகழ் கொண்ட நம்முடைய நாட்டை திறம்பட ஆட்சி செய்து வரும் பிரதமர் narendramodi க்கு நாட்டு மக்கள் அனைவரது சார்பாகவும் தனது வாழ்த்துக்களை தெரிவிப்பதாகவும் அமைச்சர் எல் முருகன் குறிப்பிட்டார்.
தெலுங்கானா விடுதலை தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. நாடு சுதந்திரம் அடைந்த பின் பல சமஸ்தானங்கள் இணைக்கப்பட்டு இந்தியா ஒரே நாடாக உருவானது. நிஜாம் ஆட்சியாளர்கள் வசம் இருந்த ஹைதராபாத் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டு செப்டம்பர் பதினேழாம் தேதி இந்தியாவுடன் இணைந்தது. இதை தெலுங்கானா விடுதலை தினமாக ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடுகின்றனர். இந்த தெலுங்கானா விடுதலை தினத்தை முன்னிட்டு செகந்திராபாத்தில் உள்ள அணிவகுப்பு மைதானத்தில் பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் இன்று காலை தேசிய கொடியை ஏற்றி வைத்து நிகழ்ச்சியில் பங்கேற்றார். ஜம்மு காஷ்மீரின் ரியாசி மாவட்டத்தில் உள்ள திரிகுடா மலையில் மோசமான வானிலை காரணமாக இருபத்தி இரண்டு நாட்களாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வைஷ்ணவ தேவி யாத்திரை இன்று மீண்டும் தொடங்கியுள்ளது. யாத்திரையின் அடிப்படை முகாமான கத்ராவிற்கு பக்தர்கள் அதிகளவில் வரத் தொடங்கியுள்ளனர். கடந்த ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி பெய்த கனமழையின் காரணமாக தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த யாத்திரை மீண்டும் தொடங்கியதை அடுத்து யாத்ரீகர்களின் பாதுகாப்பிற்காக தேவையான அனைத்து பாதுகாப்பு நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. ஐஆர்சிடிசி கணக்குடன் ஆதாரை இணைத்த பயனர்கள் மட்டுமே ரயில் முன்பதிவு தொடங்கிய முதல் பதினைந்து நிமிடங்களில் டிக்கெட் முன்பதிவு செய்ய முடியும் என ரயில்வே அமைச்சகம் அறிவித்துள்ளது. அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் இந்த கட்டுப்பாடு அமலுக்கு வருகிறது. ஏற்கனவே தக்கல் முன்பதிவிற்கு ஆதார் இணைப்பு கட்டாயமாக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
இன்றைய நிகழ்ச்சிகள் அனைத்தையும் வழங்குவோர் பியூரோ ஆஃப்.